அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது கவிஞர்களின் இயற்பெயர் மற்றும் சிறப்பு பெயர்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா இளம் குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்பட்டவர் இளம் குமரனார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கவி ஞாயிறு அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா தாராபாரதி. மொழி ஞாயிறுனா தேவநேய பாவாணர், கவி ஞாயிறுனா தாராபாரதி. அடுத்து பாருங்க, கலை ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா நா முத்துசாமி. கலை ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்பட்டவர் நா முத்துசாமி. அடுத்து தமிழ் முனிவர் என்று அழைக்கப்பட்டவர் திருவிகா. தமிழ் முனிவர் என்று அழைக்கப்பட்டவர் திருவிகா. இந்த மூன்று ஞாயிறை வந்து நீங்க நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. மொழி ஞாயிறுனா தேவநேய பாவாணர், கவி அப்படின்னா தாரா ஆஹ் தாரா பாரதி. பாரதியார் நல்லா கவிதை எழுதுவார், அது அந்த ஆங்கிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கலை ஞாயிறு ஸோ நா முத்துசாமி வந்து கலை ஞாயிறு. தமிழ் முனிவர் என்று அழைக்கப்பட்டவர் திருவிகா. அடுத்து தமிழ் தென்றல் நமக்கு தெரியும் திருவிகா. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி பாரதியார். தற்கால இலக்கியத்தினுடைய விடிவெள்ளி யார் அப்படின்னா பாரதியார். பகுத்தறிவு கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் பாரதிதாசன். பகுத்தறிவு கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் பாரதிதாசன். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்டவர் உவே சாமிநாத ஐயர். தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர். நவீன கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. நவீன கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்பட்டவர் புதுமைப்பித்தன். சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்பட்டவர் புதுமைப்பித்தன். நாவலர் என்று அழைக்கப்பட்டவர் சோமசுந்தர பாரதியார். நாவலர் என்று அழைக்கப்பட்டவர் சோமசுந்தர பாரதியார். பண்டிதமணி என்று அழைக்கப்பட்டவர் கதிரேச செட்டியார். பண்டிதமணி என்று அழைக்கப்பட்டவர் கதிரேச செட்டியார். நாவலர் அப்படின்றவர் சோமசுந்தர பாரதியார். பண்டிதமணி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் கதிரேச செட்டியார். அடுத்து தமிழ்நாட்டினுடைய பெர்னாட்ஷா யார் அப்படின்னா மூவா தான் தமிழ்நாட்டினுடைய பெர்னாட்ஷா. அடுத்து தென்னாட்டு பெர்னாட்ஷா யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா மு வரதராஜன், தென்னாட்டு பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா. கவிமணி என்று போற்றப்படுபவர் தேசிய விநாயகர். தேசிய விநாயகர் தான் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகம் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வந்து தேசிய விநாயகம். அடுத்து ரெங்கராஜன் என இயற்பெயர் கொண்டவர் சுஜாதா. ஸோ ரெங்கராஜன் அப்படின்ற இயற்பெயரை கொண்டவர் சுஜாதா. ஸோ சுஜாதா வந்து ஒரு பெண் பெயரை போல இருக்குது அப்படின்னு நம்ம பெண்பாலை குறிக்குதுன்னு நினைக்கலாம். ஆனால் அவர் வந்து நார்மலாகவே அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா ரெங்கராஜன் அப்படின்றது தான். கவிஞர் ஏறு, பாவலர் மணி, புதுமை கவிஞர், தமிழ்நாட்டின் தாகூர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் வாணிதாசன். நல்லா பார்த்துக்கோங்க. கவிஞர் ஏறு வாணிதாசன், பாவலர் மணி வாணிதாசன், புதுமை கவிஞர் வாணிதாசன், தமிழ்நாட்டின் தாகூர் வாணிதாசன். இந்த சிறப்பு பெயர்களுக்கெல்லாம் யாரு சொந்தக்காரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். ஓகேங்களா? திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்களில் மாறுபட்டது எது அப்படின்னா பாவலர். ஓகேங்களா? தமிழ் அழகனாருடைய இயற்பெயர் யார் அப்படின்னா என்ன அப்படின்னா சண்முக சுந்தரம். தமிழ் அழகனாருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். சுப்பிரமணிய பாரதியார்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால அதை நீங்க ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், சுப்பிரமணிய பாரதியார். பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். கனக சுப்புரத்தினம். கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. முத்து முத்தா கவிதை எழுதுவார், அதனால அவர் வந்து ஆஹ் முத்தையா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முடியரசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா துரைராசு. ஆஹ் துரைராசு அப்படின்றவர் வந்து ஆஹ் அவருடைய ஆஹ் அதை நம்ம அவரை என்னன்னு சொல்லுவோம்னா முடியரசன் அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய நார்மலாக அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா துரைராசு. தாராபாரதியினுடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? அடுத்து நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதனால வே ராமலிங்கம். நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் வே ராமலிங்கம். வாணிதாசனுடைய இயற்பெயர் எத்திராசலு என்கிற அரங்கசாமி. இரண்டு பேரு எத்திராசலு என்கிற அரங்கசாமி. மக்கள் கவிஞர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா நம்ம காமராஜர் ஐயா தான். கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டவர் காமராஜர் ஐயா. காமராஜருடைய மற்ற சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா ஒரு பெருந்தலைவர்னு சொல்லலாம், கர்ம வீரர், ஏழையினுடைய பங்காளர், படிக்காத மேதை, இது எல்லாமே வந்து அவருடைய சிறப்பு பெயர்கள். பாவலரேறு எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் பெருஞ்சித்திரனார். பாவலர் அப்படின்றவர் நம்ம திருவள்ளுவர், பாவலரேறு அப்படின்னா பெருஞ்சித்திரனார். எட்டயபுரம் மன்னரால் பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். சரிங்களா? பாரதி அப்படின்னு யார் பட்டம் கொடுத்தா? எட்டயபுரம் மன்னர் தான் பட்டம் கொடுத்தாரு. யாருக்கு கொடுத்தார்? பாரதியாருக்கு கொடுத்தார். கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர். கம்பரை வந்து கவி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அருள்மொழி தேவர் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மொழி தேவர் என்று அழைக்கப்பட்டவர் சேக்கிழார். சேக்கிழார். மருள் நீக்கியர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் என்னன்னு சொல்லுவோம்? ம மருள் நீக்கியர் அப்படின்னு சொல்லுவோம். ஆளுடைய பிள்ளை திருஞான சம்பந்தர். ஆளுடைய பிள்ளை திருஞான சம்பந்தர். சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள். அது ஈஸியாக நீங்க எழுதிருவீங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் துரை மாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். சுந்தரரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா நம்பியாரூர், தம்பிரான் தோழன். இதெல்லாமே சுந்தரருடைய இயற்பெயர்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இதெல்லாம் வருது இல்லைங்களா? ஸோ அந்த சுந்தரருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா நம்பியாரூரர் அண்ட் தம்பிரான் தோழன். இது ரெண்டுமே அவருடைய இயற்பெயர். எழில் முதல்வனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மா ராமலிங்கம்.
எழில்முதனுடைய இயற்பெயர் மா ராமலிங்கம். கமலாலயன் இதனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா குணசேகரன் அப்படின்றது தான் அவருடைய இயற்பெயர். காளமேக புலவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வரதன். வரதன்றதான் காளமேக புலவருடைய இயற்பெயர். கந்தர்வனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா நாகலிங்கம். கந்தர்வனுடைய இயற்பெயர் நாகலிங்கம். சீத்தலை சாத்தானுடைய இயற்பெயர் சாத்தன். காரியாசனுடைய இயற்பெயர் காரி. அதனுடைய முதல் பகுதி பாதி பகுதி எடுத்துக்கோங்க, காரி. குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா. சரிங்களா? குழந்தை கவிஞர் யாரு? அழவள்ளியப்பா. சிறுகதையின் திருமூலர் மௌனி. மௌனி தான் யார் அப்படின்னா சிறுகதையின் திருமூலர். ஓமை கவிஞர் சுரதா. படிம கவிஞர் அப்துல் ரஹ்மான். படிம கவிஞர் யாரு? அப்துல் ரஹ்மான். கவிக்கோ என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான். கவிக்கோ என அழைக்கப்பட்டவர் அப்துல் ரஹ்மான். உலக சிறுகதையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் வால்டர் ஸ்காட். உலக சிறுகதையின் தந்தை யார் அப்படின்னா வால்டர் ஸ்காட். ஸோ இவர் தான் வந்து சிறுகதையினுடைய தந்தை என்று அழைக்கப்படுபவர். அடுத்த சொல்லின் செல்வர் யார் அப்படின்னா ராப்பி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் யார் அப்படின்னா அனுமன். சொல்லின் செல்வன் யார் அப்படின்னா அனுமன். அடுத்து காந்திய கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்க பிள்ளை தான் காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். அந்தக கவி என அழைக்கப்பட்டவர் வீரராகவ முதலியார். வீரராகவ முதலியார் யார் அப்படின்னா அந்தக கவி என அழைக்கப்பட்டவர். ஆசிய ஜோதி என அழைக்கப்பட்டவர் நேரு. ஆசிய ஜோதி நேரு. வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா Constantine Joseph Beschi. Constantine Joseph Beschi. So அது வந்துட்டு தைரியநாதர் அப்படின்னு நம்ம சொல்றோம். நாகூர் ரூமியினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா முகமது ரஃபி. நாகூர் ரூமியினுடைய இயற்பெயர் முகமது ரஃபி. புதுமை பித்தனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா விருத்தாச்சலம். புதுமை பித்தனுடைய இயற்பெயர் விருத்தாச்சலம். அயோத்திதாசருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா காத்தவராயன். அயோத்திதாசருடைய இயற்பெயர் காத்தவராயன். அயோத்திதாசருடைய இயற்பெயர் காத்தவராயன். குணகுடி மஸ்தான் சாஹிப்பினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சுல்தான் அப்துல் காதர். குணகுடி மஸ்தான் சாஹிப்பினுடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். தென்னாட்டு காந்தி காமராஜர். தென்னாட்டு காந்தி என அழைக்கப்பட்டவர் காமராஜர். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் ம பொ சிவஞானம். சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம். செல்வர் அது கொஞ்சம் டைப்பிங் மிஸ்டேக், அதனால சிலம்பு செல்வர் அப்படின்னு நீங்க படிக்கணும். சிலம்பு செல்வர் என அழைக்கப்பட்டவர் ம பொ சிவஞானம். ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதர். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இந்த மாதிரி ஆஹ் என்றெல்லாம் பாரதிதாசன் யாரை புகழ்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரை புகழ்ந்தார். என்னென்ன சொல்லி புகழ்ந்திருக்காரு பாருங்களேன். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்று பாரதிதாசன் யாரை புகழ்ந்துள்ளார்? பாரதியாரை புகழ்ந்துள்ளார். தமிழ் தென்றல் திருவிகா. தமிழ் தென்றல் திருவிகா.
கோமகளுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா ராஜலட்சுமி. கோமகளுடைய இயற்பெயர் ராஜலட்சுமி. மாதானுபங்கி எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் திருவள்ளுவர். மாதானுபங்கி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் திருவள்ளுவர். திருவள்ளுவருடைய மற்ற பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர், முதற் பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், சென்னாபோத, பெருநாவலர். இது எல்லாமே திருவள்ளுவருடைய மற்ற பெயர்கள். தண்டமிழ் ஆசன் நன்னூல் புலவன் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். தண்டமிழ் ஆசன் நன்னூல் புலவன் என்று சீத்தலை சாத்தனாரை பாடியவர் பாராட்டியவர் இளங்கோவடிகள். கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத் அப்படின்னு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த காயிதே மில்லத்தினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா முகமது இஸ்மாயில். முகமது இஸ்மாயில் என்பது அவருடைய இயற்பெயர். சரி, அடுத்து பாருங்க, கவியரசு எனும் சிறப்பு பெயர் பெற்றவர் கண்ணதாசன். அவருடைய இயற்பெயர் முத்தையா இல்லைங்களா? சிறப்பு பெயர் வந்து கவியரசு. திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். திராவிட நாட்டுடைய வானம்பாடி முடியரசன். முடியரசனுடைய இயற்பெயர் துரைராசு. பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்பட்டவர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. ராஜகோபாலன் என்பது இவருடைய இயற்பெயர். யாருடைய இயற்பெயர்? சுரதாவுடைய இயற்பெயர். சன்மார்க்க சண்ட மாருதம் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். சன்மார்க்க சண்ட மாருதம் அப்படின்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். அவருடைய மற்ற பெயர் என்ன? தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரஸ் பிரவசனகேசரி, இந்து, ஆக்சுவலாக இது பிரணவகேசரி, அது இது மாதிரி இருக்கு, இந்து புத்த சமய மேதை. ஸோ இது எல்லாமே முத்துராமலிங்க தேவருடைய மற்ற பெயர்கள். அடுத்து காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். அடுத்து அறிவியல் புனைக்கதைகளுடைய தலைமகன் யார் அப்படின்னா ஜூல்ஸ் வெர்ன். ஜூல்ஸ் வெர்ன் தான் அறிவியல் புனைக்கதைகளுடைய தலைமகன் என்று போற்றப்படுபவர். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் T K Chidambaranar. T K Chidambaranar என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ரசிகமணி அப்படின்னு சொல்லுவோம். கடித இலக்கியத்தினுடைய முன்னே முன்னோடி யார் அப்படின்னா டி கே சிதம்பரனார். வளர்தமிழ் ஆர்வலர் என்று அழைக்கப்பட்டவர் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா டி கே சிதம்பரம். வளர்தமிழ் என்று அழை வளர்தமிழ் ஆர்வலர் என்று அழைக்கப்படுபவர் டி கே சிதம்பரனார். குற்றால முனிவர் என்று அழைக்கப்படுபவரும் டி கே சிதம்பரனார் தான். இவருக்கு என்னென்னலாம் இருக்கு பாருங்களேன். ரசிகமணி, கடித இலக்கியத்தினுடைய முன்னோடி, வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர், இது எல்லாமே அவருடைய ஆஹ் சிறப்பு பெயர்கள் தான். பசுவையா என்று அழைக்கப்பட்டவர் சுந்தர ராமசாமி. பசுவையா என்று அழைக்கப்பட்டவர் சுந்தர ராமசாமி. இளைய கலாம் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் மயில்சாமி அண்ணாதுரை. இளைய கலாம் என்று அழைக்கப்படுபவர் மயில்சாமி அண்ணாதுரை. தெற்காசியாவினுடைய சாக்ரடீஸ் என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் தந்தை பெரியார். தெற்காசியாவினுடைய சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாருடைய மற்ற பெயர்கள் வைக்கம் வீரர், ஈரோடு சிங்கம், பகுத்தறிவு பகலவன், புத்துலக தொலைநோக்காளர், சுயமரியாதை சுடர், பெண்ணின் போர் முரசு. ஸோ அவரோட மற்ற பெயர்கள்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. வைக்கம் வீரர், ஈரோடு சிங்கம், பகுத்தறிவு பகலவன், புத்துலக தொலைநோக்காளர், சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு. அடுத்து பி சி ரேவதி ஆகிய புனைப்பெயர்கள் கொண்டவர். ரேவதி ஆகிய புனைப்பெயர்கள் கொண்டவர் யார் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. நா பிச்சமூர்த்தி. ஸோ புதுக்கவிதையினுடைய புதுக்கவிதையினுடைய தந்தை புதுக்கவிதையினுடைய தந்தை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. புதுக்கவிதையினுடைய தந்தை வந்து நா பிச்சமூர்த்தி. சரிங்களா? அடுத்தது கல்யாண்ஜி அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா கல்யாண சுந்தரம். கல்யாண்ஜியினுடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம். அடுத்தது பொன்மொழி புலவர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் அப்பாதுரையார். பொன்மொழி புலவர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் அப்பாதுரையார். பாட்டுக்குரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். பாட்டுக்குரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்டப்பட்ட என்று அழைக்கப்பட்டவர் பாரதியார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா யாரு? பாரதியார். அடுத்து சீவலமாறன் என பட்டப்பெயர் கொண்டவர் யார் அப்படின்னா அதிவீரராம பாண்டியன். சீவலமாறன் என்ற பட்டப்பெயர் கொண்டவர் அதிவீரராம பாண்டியன். சதாவதானி என பாராட்டப்பெற்றவர் செய்குதம்பி காவலர். சதாவதானி என பாராட்டப்பட்டவர் செய்குதம்பி காவலர். சதாவதானி என பாராட்டப்பட்டவர் செய்குதம்பி பாவலர். சதாவதானின்றது செய்குதம்பி பாவலர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோப்பர கேசரி, திரிபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டங்களை கொண்டவர் ரெண்டாம் ராஜராஜ சோழன். ஸோ ரெண்டாம் ராஜராஜ சோழன். தமிழிசை இயக்கத்தினுடைய தந்தை ஆபிரகாம் பண்டிதர். கா சிந்துக்கு தந்தை யார் அப்படின்னா அண்ணாமலையார். சிந்துக்கு தந்தை அண்ணாமலையார். அதாவது காவடின்னு சொல்லுவாங்க, அது சிந்துக்கு தந்தைன்னு நீங்கள் வச்சுக்கலாம். சிந்துக்கு தந்தை அண்ணாமலையார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் சீவை தாமோதரனார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் சீவை தாமோதரனார். ஸோ இதுவரையிலும் நம்ம அறிஞர்களுடைய இயற்பெயர்களுடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தோம். நீங்கள் அதை ஒரு தடவை நல்லா கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்துட்டு இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு அதை நான் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இந்த இது மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு இதை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். அடுத்தது தந்தை பெரியாருடைய மற்ற பெயர்கள், இதெல்லாமே நீங்கள் ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க.
தந்தை பெரியார், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், இளைய கலாம், பசுவையா, குற்றால முனிவர், இதெல்லாமே வந்துட்டு ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இதுவரையிலும் நம்ம அறிஞர்களுடைய இயற்பெயர்களுடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ப பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் நல்லா படிச்சுட்டு இது ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எபினேசர் TNPSC academy watch பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் நிறைய அந்த சிறப்பு பெயர்களும் இயற்பெயர்களும் இருக்கிறதுனால நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thanks. Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமியை வாட்ச் பண்ணுங்கள். நன்றி.